ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் தூக்கத்தை கழிச்சிடலாமா? நியாயமாக இருக்குமா? பாக்கி பதினாலு மணி நேரம். பதினாலு மணி நேரத்தில் நீ ரெண்டரை ரெண்டரை மணி நேரம் ஆவரேஜ் சொல்கிறாங்க, நாலு மணி நேரம் ரீல்ஸ் பார்க்குறான். ஃபேஸ்புக்கு பெற்று போட்ட கள்ள குழந்தை ரீல்ஸுன்னா இன்ஸ்டா பெற்று போட்ட கள்ள புள்ள இன்னொன்று இருக்குது, இன்ஸ்டாகிராம். அன்னைக்கு பார்க்குற ரீல்ஸை பார்த்துட்டு ரயில்வே ட்ராக் கிராஸ் பண்ணியிருக்கான். தூக்கி வீஸ், ரயிலுக்கு என்ன தெரியும் ரீல்ஸ், அது அதை தட்டி தூக்கி எடுத்துருச்சு. குறைந்தபட்சம் இப்போ ஆண்ட்ராய்டு ஃபோன் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. இருபது வயசு ஜெனரேஷன், பத் பத்து வயசு பையன் பார்க்குறாங்க ரீல்ஸு. எதிர்கால பற்றிய கனவுகள் முக்கியம். நீ ஒருத்தர் உருவாக்கின ஆப்பை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தா நீ எப்படி உருப்பிடுவ? இணையதளம் இல்லாமல் வாழ முடியாதுங்க. இணையர் இல்லாமல் வாழலாம், இணையதளம் இல்லாமல் வாழ முடியாது.
இணையதளம் இல்லாம வாழ.
அப்போ அந்த அளவுக்கு அடிக்ஷன். காமிக்ஸ் படித்ததெல்லாம் ஒரு காலத்தில் படிச்சிருக்கீங்களா? காமிக்ஸ் எல்லாம் இப்போ இல்லை. ராஜேஷ்குமார் நாவல், காமிக்ஸ் எல்லாம் படித்தோம். காமிக்ஸ் படிக்கிறது வீட்டில் புட்டிங்க வைப்பாங்க புத்தகத்தை. ஆக்சுவலாக இந்த மென்பொருள் நம்மள்கிட்ட வந்தது நல்லதா கெட்டதான்னு கூட சொல்ல தெரியலை. தன்னை இடிக்கவே இல்லை ஒருத்தன், அந்த பொண்ணு இடிச்சான்னு சொல்லி வீடியோ எடுத்து போட்டு சூசைட் பண்ணிக்கிட்டான் ஒருத்தன். அப்போ இந்த சமூகத்தை உத்து உத்து பார்க்க பார்க்க இது நாளைக்கு எப்படி போகும்? நான் ட்ரிங்க்ஸை விட ஆபத்தாக பார்க்குறத.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ செக்ஷன்ல யார் நம்ம இன்டர்வியூ எடுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சமூக செயற்பாட்டாளர் மற்றும் குற்றவியல் வழக்கறிஞர் திரு ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள்ட்ட வாங்க பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், நம்ம இது வரைக்கும் நிறைய இன்டர்வியூ எடுத்திருக்கோம். ஆனால் அது எல்லாமே வந்து ஒரு அட்வொகேட் என்ற ஒரு முறையில் வந்து உங்களை நாங்கள் அணுகியிருக்கோம். ஆனால் இப்போ எடுக்க போகிற கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அட்வொகேட்டும் தான், நீங்களும் ஒரு தகப்பன். ஆனால் இந்த கண்டென்ட் அப்படி இருக்க போகுது சார். என்னன்னா, ரீல்ஸால் தொலையும் ரியல் வாழ்க்கை. இப்போ இருக்க இந்த ஜென்ரேஷன்கிட்ட வந்து இந்த ரீல்ஸால மாட்டிக்கிட்டு அதில் வந்து நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு முக்கியமாக சில பேர் வாழ்க்கையை தொலைச்சவங்களும் இருக்காங்க. அது இப்போ இருக்க மக்கள்கிட்ட வந்து இந்த ரீல்ஸ் முகம் அதிகமாக இருக்கா? ஏன்னா ஒரு ஆய்வறிக்கை சொல்றாங்க, இந்தியர்கள் ஒரு நாளைக்கு சராசரியாக ரெண்டு மணி நேரத்துல இருந்து ரெண்டரை மணி நேரம் ரீல்ஸ்லயே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலான விஷயம் தானே சார். இது எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ஒரு காலத்தில் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி முப்பதுகளில் பார்த்தீங்கன்னா மனநல மருத்துவரோட டிமாண்ட் இங்கே பெரிய லெவலில் க்ரியேட் ஆக போகுது. சைக்காட்ரிஸ்ட் டாக்டரோட பெரிய டிமாண்ட் க்ரியேட் ஆக போகுது. இப்போ தேவைப்பட போகுது. க்ரியேட்லாம் இல்லை, தேவைப்படும். தயவுசெய்து நீங்கள் படிக்கிற மருத்துவர் போய் எம்டி அதை படிக்கிறது இதை படிக்கிறோட சைக்காட்ரிஸ்ட் படிங்க. கண்டிப்பாக அதுக்கு நான் எதிர்காலம் பயங்கரமாக இருக்குது. இன்றைக்கும் ருத்ரன்னு ஒரு மனநல மருத்துவர் இருக்கார். இங்கே பிரவுன் ஸ்டார் ஹோட்டல்கிட்ட இருக்குது.
சரி
இங்கே காலையில் மூணு மணிக்கெல்லாம் நீங்கள் போய் டோக்கன் எழுதணும்.
ஒரு நோட்டு கிடக்கும் அந்த வண்டி மேலே, நோட்டு எழுதி போடணும். ஒரு மணி நேரத்தில் அந்த நோட்டு உள்ளே போயிடும். வாட்ச்மேன் எடுத்துகிட்டு போயிடுவார். ஒரு மணி நேரத்துக்குள்ள நூறு டோக்கன் எழுதிடுறாங்க. நூறு டோக்கன் தான் பார்க்க, ஒரு நாளைக்கு நூறு டோக்கன் ஒரு டாக்டர் பார்க்குறாரு. இன்றைக்கி அவர்
அப்ப அந்த அளவுக்கு இங்க வியாதி உள்ளவங்க, அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அதிகமா இருக்கான் பார்க்கலாங்களா?
ஆமாம், அதாவது அவர் ஆக்சுவலாக அவருக்கே ஏஜ் ஆகிட்டு அன்னைக்கு எவ்வளோ நாள் இருப்பாருன்னு தெரியும், அவ்வளோ வயசு சீனியர் அவர்.
சரி
அவரே டக்குன்னு கதவை திறந்துட்டு போயிடுவார். அந்த மாதிரி கேரக்டர் சைக்காட்ரிஸ்ட் டாக்டர். காரணம், இன்றைக்கி அந்த அளவுக்கு ஒரு ஒரு பையனும் லட்டு லட்டு மாதிரி இருக்கான், ஒரு ஒரு பொண்ணும் தேவதை மாதிரி இருக்குது. மனநலம் பாதிச்சுன்னா நீங்கள் துணிமணிலாம் கிழிச்சிக்கிட்டு அழுக்கு கேரி பக்கம் கையில் எடுத்துகிட்டு போகிறது நீங்கள் சொல்கிறீங்க. ஆக்சுவலாக அது சித்தர் நிலை, அது அது இன்னும் எக்ஸ்ட்ரீம். அது அவங்களுக்கு இந்த பிரச்சனை வராது, இந்த நடைமுறை வாழ்க்கை பிரச்சனை வராது. இவங்க பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது ஒரு புள்ள அப்படியே ஒரே இடத்த வெறுமையாக பார்க்குறது இந்த மாதிரியான இருக்குது. நீங்கள் காலையில் போங்க, உங்களை யாரும் உள்ளே விட வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க, பேட்டி கொடுக்க மாட்டார் அவர். வேணா கேட்டு வேணால் உங்களுக்கு சொல்கிறேன்.
சரி.
இதுக்கு பெரிய டிமாண்டு க்ரியேட் ஆக போகுது. ஏன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் தூக்கத்தை கழிச்சிடலாமா?
ம் கழிச்சிக்கலாம் சார்.
நியாயமாக இருக்குமா? பாக்கி பதினாலு மணி நேரம். பதினாலு மணி நேரத்தில் நீ ரெண்டரை ரெண்டரை மணி நேரம் ஆவரேஜ் சொல்கிறாங்க, நாலு மணி நேரம் ரீல்ஸ் பார்க்குறான், பத்து மணி நேரம் தான் அவன் வேலை செய்வான். பாத்ரூம் போக்குள்ளேயே ரீல்ஸ் ஓடுது. ரீல்ஸ் ஷார்ட்ஸை விட்டீங்க, அதையும் சேர்த்து சொல்லுங்கள்.
ஓகே ஓகே
ஷார்ட் ஆகும் ஷார்ட்ஸ். ஆமாம், ஷார்ட்ஸ் டிவியில் சென்டரில் மட்டும் ஓடுது இல்லை, பெரிய டிவியில்.
ஆமா, அதுவும் சேர்த்துக்கலாம்.
அது ஏன் ஓடுது, எதுக்கு ஓடுதுன்னு தெரியல, ஓடிக்கிட்டே இருக்குங்க. பாத்ரூம் போக்குள்ளேயும் ரீல்ஸ் பார்க்குறோம். பார்க்குறோம்னு சொல்கிறது தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாம் சேர்ந்து தான் பார்க்கணும் அப்படி.
ஆ, அதுதான் முறையும் கூட, நியாயமும் அதுதானே. சும்மா நம்ம மட்டும் என்னமோ எல்லாத்துலேயும் வந்து தேவதூதர்கள் மாதிரி அள்ளி விட முடியாதுல்ல. அப்படி பார்க்க அப்படி ஆரம்பிச்சா தம்பி செகண்ட் கால்லாம் வருது இல்லை, அது எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டு அப்படியே நம்ம இதை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். செகண்ட் கால்ஸ் இருக்குல்ல, இப்போ அது என்னது, நீங்கள் ஒரு ஃபோன் வருது பேசிகிட்டு இருக்க, ரெண்டாவது கால் நீங்கள் பண்ணுனா உங்களை ரிப்ளை பண்ணணும்ல, அப்போ உடனே ரிப்ளை பண்ணால் உண்டு.
ஆமா ஆமா,
வச்சுட்டு ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த செகண்ட் காலே மறந்துடுவீங்க, இஎம்ஐ டேட்டை மறந்துடுறோம். பயங்கரமான ஞாபக சக்தி வருதுங்க, மறந்து போகுதுங்க, ஞாபகம் மறதி வருதுங்க. இதில் நாங்கள் க ஆக்சுவலாக நான் இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுதுன்னா, எனக்கு என்னவெல்லாம் தோணுதுன்னு நான் சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் மேட்ச் பண்ணிக்க உங்கள் உங்கள் லைஃப்பில் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது.
இந்த ரீல்ஸ் பார்க்கறதுனால
முதல்ல நமக்கு இப்படி இருக்குங்கிறதே நம்ம உணர கற்றுக்கணும். நமக்கு இப்படி ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிருக்குங்கிறது ஒரு மாதிரியான கண்ணில் ஒரு பெரிய வெளிச்சம் உண்டாகுது, ஒரு மாதிரியான இலூஷன் தாட்டு. இலூஷன்னா ஒன்றுமே இருக்காது, பிரச்சனையே இருக்காது, பிரச்சனை இருக்க மாதிரி இருக்கும். காரணம் நீ வேலை செய்யாத கில்ட்டி கான்சியஸ் அப்படியே இருக்குது, சோம்பேறித்தனம். காலைல படுக்கை விட்டு எழும்பி இந்த மூக்கு கண்ணாடி தேடுற மாதிரி செல்லை தானங்க தேடுறோம். அப்படி
ஃபர்ஸ்ட் கை செல்ல தான் சார் போகுது.
செல்லு தான் போகுது. நான் சொல்கிறதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்குதான்னு பேசுவோம், நியாயமான ஒரு உரையாடலாக இருக்கட்டும்.
சரி
செல்லை எடுக்கிறோம், செல்லை எடுத்து மிஸ்டு காலோ மெசேஜ் இஎம்ஐ அலர்ட்டெல்லாம் பார்க்குறது இல்லை, நேராக ரீல்ஸ் போய் தட்டுனா அது அப்படியே இன்ஸ்டாக்குள்ளே அழைச்சிட்டு போயிடுது. ஃபேஸ்புக்கு பெற்று போட்ட கள்ள குழந்தை ரீல்ஸ்னா இன்ஸ்டா பெற்று போட்ட கள்ளப்புள்ள இன்னொன்று இருக்குது, இன்ஸ்டாகிராம். இப்போ ரீல்ஸ் பெற்று போட்ட கள்ளப்புள்ள, அது பெற்று போட்ட கள்ளப்புள்ள ஷார்ட்ஸ்னு ஒன்று இருக்குது, யூடியூப் பெற்று போட்ட கள்ளப்புள்ள, இப்படியே கள்ளப்புள்ள கள்ளப்புள்ள கள்ளப்புள்ளையா மோஜின்னு ஒரு கள்ளப்புள்ள இருக்குது.
ஓ சார், லிஸ்ட் பெருசா போதுங்களே அப்படிதான் சொல்றீங்க.
இப்படின்னா வந்து ஸ்னாப் சாட்டு சேட் சாட்டு இப்படியே கள்ளப்புள்ள நிறையா இருக்குது. ஒன்று ஒன்று தெரியாது தெரியாமல் ஒன்று அழிச்சிட்டு போயிட்டு ஒன்றே ஒன்று கிளப்பிங்காக இருக்குங்க. அது அவன் எப்படி முடிவு பண்ணிட்டான், ஒன்று இல்லைனாலும் இன்னொன்று இல்லை பாடுறா என்னைய, காசு வந்து தாண்டா அவங்க முடிவுக்கு வந்துட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா டேட்டா முடிஞ்சு போயிடுது. ரெண்டரை ஜிபி டேட்டா எல்லாரும் வச்சிருக்கீங்களா இல்லையா? குறைந்தபட்சம் ரெண்டு சிம் கார்டு இருக்குது ஒரு ஒரு செல்லில் ரெண்டு சிம் கார்டு இருக்கும்.
ஆமா.
அதில் ஒன்று வந்து ஜிபேக்கு வச்சுருப்போம், அது இன்ஆக்டிவ் தான், அது கால்ஸ் வராது. ஆனால் ரெண்டு ஜிபியும் டேட்டா இருக்குது. வீட்டில் ஒய்ஃபை வச்சுருக்கோம், ஆஃபீஸில் ஒய்ஃபை வச்சுருக்கோம். என் பிட்வீன் கேப்பே கிடையாது, கேப்பே கிடையாது. ரீல்ஸை பார்த்துட்டு ரோட்டை கிராஸ் பண்ணிட்டான், தூக்கி அட்டிக்குது லாரி டம்முன்னு. அன்னைக்கு பார்க்க ரீல்ஸை பார்த்துட்டு ரயில்வே ட்ராக் கிராஸ் பண்ணியிருக்கான், தூக்கி வீஸ். ரயிலுக்கு என்ன தெரியும், ரீல்ஸ் அது அதை தட்டி தூக்கி எடுத்துருந்துச்சு. அப்போ இதெல்லாம் நடைபெறுதா?
இன்னொன்னு ஒருத்தவங்க வந்து ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே வந்து இன்னொருத்தவங்க வீட்டில் போய் உக்காந்துட்டு பொண்டாட்டி பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் ரீல்ஸ்ல வருது.
எல்லாமும் நடக்குது. பைக் ஓட்டிகிட்டு ரீல்ஸ் பார்க்குறான், பஸ்ஸு ஓட்டிகிட்டு ரீல்ஸ் பார்க்குறாங்க, பஸ்ஸு ஸ்டேரிங் லாரி ஓட்டி ரீல்ஸ் பார்க்குறாங்க. இதெல்லாம் நடக்குதான்னு பாருங்கள். அடுத்து நீங்கள் கார் ஓட்டுறீங்க, உங்கள் பொண்டாட்டி உட்காந்து ரீல்ஸ் பார்த்தா பார்க்காத போ பிடுங்கி வைக்கணும் செல்ல. ஆனால் அப்படி என்னது லைட்டாக காட்ட லைட்டாக காட்டு, இங்கே பார்த்தா அங்கே என்ன வருது, ரோடு என்ன வருது, அந்த அளவுக்கு ஈர்க்குது. அதில் உள்ள பாடல்கள், அது வர்ற வடிவங்கள்.
சார், நம்ம எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து பண்ணி நீங்க சொல்லும் போது ஒரு பயம் வருது சார். அப்ப எந்த அளவுக்கு ஒரு ஆபத்துல சிக்கல நம்ம மாட்டிட்டு இருக்கோம்.
பயம் வந்துட்டுனா கரெக்ட், நீங்கள் அதுலேருந்து வெளில வர தயாராகிட்டீங்க, எக்ஸிட் ஆக தயாராகிட்டீங்க. குறைந்தபட்சம் இப்போ ஆண்ட்ராய்டு ஃபோன் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. ஏன்னா ஜிபே இந்த மாதிரி ஃபோன்பே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குதுல்ல, நல்ல விஷயங்கள் நமக்கு இருக்குது. ஆனால் இதுலேருந்து நம்ம எக்ஸிட் ஆகணும்னா குறைந்தபட்சம் எல்லாத்தையும் அன்இன்ஸ்டால் பண்ண வேண்டியது தான். ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்னு ஒரு ஆப் இருந்ததில் உட்காந்து போச்சு. அது பர்பஸ்ஃபுல்லாக மட்டும் பயன்படுது. எனக்கு தெரிஞ்சு வாட்ஸ்அப் ரொம்ப பர்பஸ்ஃபுல். லொக்கேஷன் அனுப்பிக்கலாம், ஒரு ஒரு ஃபோட்டோகிராஃபி உடனே பிடிஎஃபாக அனுப்புகிறோம். எனக்கு தெரிஞ்சு அது ஒரு நல்ல ஆப்பாக நான் படுது மனசில். அதில் எல்லாம் வீடியோலாம் யாரும் அனுப்புறதெல்லாம் கிடையாது. இப்போ அதை அனுப்பினா செல்லு ஃபுல்லாக நொம்பி போகுது, லோடாகி லோடாகி ஒரே ஐயோ குட் மார்னிங் அனுப்பி நம்பினது தான் மிச்சமாகுது செல்லு. அது பெருசாக இல்லை, பர்பஸ்ஃபுல்லாக நீங்கள் பயன்படுத்தலாம் வாட்ஸ்அப்பை. வாட்ஸ்அப் குரூப் ஒரு முப்பது நாற்பது ஐம்பது குரூப்பு எழுபது குரூப் இருக்குது. ஒரு குரூப்லேயும் நான் ஒரு வீடியோவும் பார்க்குறதில்ல. குரூப்பில் போட்டேன் பார்க்கல, நான் பார்க்கவே இல்லையே. ரீல்ஸ் பார்க்கவே நேரம் இல்லை, அப்புறம் எங்கே இதை பார்க்குறது? அதில் தகவல் அனுப்பிட்டு கூட்டு வேறு சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதேமாதிரி உனக்கு பணம் இப்போ நீ கேட்குற ஒரு ஒரு ஆயிரம் ரூபா கைமாத்து கேட்குற போட்டாச்சுன்னா நான் கூப்பிட்டு வந்துட்டு சொல்லணும், தம்பி பணம் போட்டேன்னு. நீ அதை பார்த்துருக்க மாட்டேன், ரீல்ஸ் தான் பார்த்துட்டு இருக்க. உனக்கு கொடுத்ததை எனக்கு மறந்துடும். நம்ம போட்டதை இப்படி தானே போட்டிருக்கோம். இதான் யதார்த்தம், ப்ராக்டிக்கல் இதுதான். இப்போ நாற்பது வயசில் எனக்கு இந்த பாதிப்பு இருக்குது, நான் ரீல்ஸ் பார்க்குறேன் அப்படின்னா நான் இன்னும் ஒன்றும் பெரிய அச்சீவ்மெண்ட்லாம் நான் பண்ண போகிறது கிடையாது. ஓகேவா? போதும், நிறைவான வாழ் இல்லை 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 எனக்கு போதும்.
சார், இப்போவும் நீங்க பண்ணிட்டு தான் சார் கட்சி நீங்க பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
நான் நிறைவா நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறேன், எனக்கு ஒன்றும் இல்லை.
சரி, ஓகே, கர்நாடகம் கர்நாடகம்
ஆனால் இன்றைய அடுத்த தலைமுறைகள், அதுக்கு அடுத்த தலைமுறைகள் நினச்சா நான் வருத்தப்படணும்ல. என்னைய விடுங்க, என் தலைமுறையை விட்டுருங்க. இனிமேல் என்ன செய்ய போகிறேன்? மாரத்தானை ஓட போகிறேன்னா ஆ இல்லை எதுவும் உலக வேர்ல்டு கப்பில் போய் கலந்துக்க போகிறேன், அதெல்லாம் கிராஸ் ஆகி போச்சு ஏஜ்.
அதான் சார், ஃபோன் சிறுசா இருக்கும் போது நம்ம வாழ்க்கை பெருசா பா
இனிமேல் எதுவும் கிடையாது. இனிமேல் ஹாஸ்பிட்டலு, மெடிக்கல் ஷாப்பு, வீடு அப்படி வச்சுக்க வேண்டியதான் உடம்பெல்லாம். ஆனால் அடுத்த தலைமுறை முப்பது வயசு, இருபது வயசு ஜெனரேஷன், பத் பத்து வயசு பையன் பார்க்குறாங்க ரீல்ஸு.
அதான் சார், ஃபோன் சிறுசா இருக்கும்போது வாழ்க்கை பெருசா பாதிக்கப்படல சார். இந்த நோக்கியா சின்ன சின்ன ஃபோன் இருக்கும்போது. ஆனா ஃபோன் இப்போ பெருசா ஆகிட்டே இருக்கு. ஆனா நம்ம வாழ்க்கை பெருசா பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்கு.
இன்ஃபேக்ட் நீங்கள் சொன்னது உண்மை. ரொம்ப கையளவில் உலகம் சுருங்கி வந்துருச்சு. இப்போ எங்கள் வீட்டில் செல் எங்கள் வீட்டில் வந்து செல்லு பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கெல்லாம் ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும். பெரிய தியாகம்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க ஆண்ட்ராய்டு ஃபோன்லாம் வச்சுக்காம சாதா பேசிக் ஃபோன் வச்சுக்கிட்டு, ஏன்னா நான் போகிறது நைட் லேட் ஆகிடும். என் நான் என் பசங்க பார்க்குறது தான் நான் விரும்பலை ஒழிய நமக்கு என்ன இருக்குது? அப் அவங்க தான் கண்ணு முக்கியம். நமக்கு ஆல்ரெடி கண்ணெல்லாம் உட்கார ஆரம்பிச்சுட்டு அவனுக்கு தான் கண்ணு முக்கியம், வாழ்க்கை முக்கியம், எதிர்காலம் முக்கியம், எதிர்காலம் பற்றிய கனவுகள் முக்கியம். நீ ஒருத்தர் உருவாக்கின ஆப்பை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தா நீ எப்படி உருப்பிடுவ? ஒருத்தர் உருவாக்கின ஆப் அது, அதை நீ எவ்வளோ வயலேட்டிங் பண்ண முடியுமோ. கேமரா என்னமோ வெள்ளைக்காரன் தானே கண்டுபிடிச்சான், அதில் பிட்டு படத்தை எடுக்கிறத நம்மளால தானே கண்டுபிடிச்சான். அது அதான் எவ்வளோ பெரிய விஷயம். கேமரா என்ன கண்டுபிடிச்சது அமெரிக்காக்காரன் தான்டா, அதுக்கு முன்னாடி தேங்காய் உடைக்கிற நம்ம தானே கண்டுபிடிச்சோம் மணிவண்ணன் சார். ஸோ நம்ம இருக்கிற இனோவேஷனை மிஸ்யூஸ் பண்ணுறோம். சின்ன செல்லு பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு தவிர்க்கவே முடியாது. வீட்டை ஒய்ஃபை போட்டு கொடுத்தேன். சின்னதாக இருத்து இருத்து பார்த்து கண்ணை கெடுத்துக்காதீங்கடா, பெரிய திரையில பாரு, எட்டியாவது உட்காந்து பார்ப்பில்ல. குறைந்தபட்சம் டிவி ரொம்ப நேரம் பார்க்க முடியாது, ஏன்னா பக்கத்து வீட்டு டிஸ்டர்பன்ஸ் ஆவாங்க. ஒரு பத்து மணிங்கிறது அவுட் ஆஃப் சிலபஸ். ஒரு எட்டு மணிலேருந்து பார்த்துக்கிட்டே அதை எழுத படிக்க அதுக்கும் பயன்படுது. நம்ம இனிமேல் இணையதளம் இல்லாமல் வாழ முடியாதுங்க. இணையர் இல்லாமல் வாழலாம், இணையதளம் இல்லாமல் வாழ முடியாது.
இணையதளம் எல்லாம் வாழ முடியும். ஏன்னா வாழ்க்கை இணைஞ்சிருச்சு ஆல்ரெடி
ஆல்ரெடி நம்ம மெர்ஜ் ஆகிட்டோம் அதில். ஸோ அது முக்கியமானது. ஸ்கூல் இப்போ செல்ஃபோனே வேண்டான்னு சொல்கிறோம். செல்ஃபோனில் தான் மெசேஜ் அனுப்புவாங்க ஸ்கூலில். பல வாட்டி பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் சொல்லிட்டேன், செல்ஃபோனை அவனை மேண்டேட்ரி ஆக்குறீங்க நீங்கள். எழுதி கொடுங்க, பிளாக் போர்டில் எழுதி போடுங்க என்ன வேணும்னு. எழுதிட்டு வரப்போகிறான் வீட்டுக்கு வந்து படிக்க போகிறான். இதை விட வேறு எப்படி ஸ்கிப் பண்ணுறது?
சார். அப்புறம் பேரண்ட்ஸ் புக்குன்னு ஒன்று இருக்கும் சார். எதனா ஹோம்ஒர்க்னா அதில் எழுதி கொடுப்பாங்க, அது பேரண்ட்ஸ் பார்ப்பாங்க. ஆனா இப்போ அப்பெல்லாம் இருக்கான்னு கேட்டா இருக்குங்களா? அந்த மாதிரிலாம்
இல்லை, இது நான் சொல்ல போனால், நான் படித்தப்போ வந்து எங்கள் வீடுகளில் வந்து சின்ன விழா, அதாவது இந்த உருண்டை பல்பு இப்போ இல்லவே இல்லை. அது ஆ டென்ஷனர், அதுதான் வந்து எடிசனுடைய கண்டுபிடி டென்ஷனர்.
இந்த குண்டு பல்புன்னு சொல்லுவாங்க.
அதில் தான் ஹீட் ஆகி ஹாலஜன் ஆகும், லைட் ஆகும். இப்போதான் எல்இடி ஆகிட்டேன். அப்போல்லாம் எனக்கு தெரிஞ்சு சாயந்தரம் வந்தோடனே சாப்பாடு எங்கள் அம்மா மதியம் வச்ச சோறு புளி குழம்பு இது மாதிரி வச்சுருப்பாங்க. சாப்பாடு கொடுத்துட்டு படிக்க வச்சாங்க. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. விளக்கு எரியும் படிக்க வச்சாங்க. லைட் டிம்மாக இருக்கும், படிக்க வச்சாங்க. இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ நம்ம குழந்தைகள்கிட்ட அப்படி இருக்கிறோமாங்கிறத நம்ம பார்க்கணும். பேரண்ட்ஸ் நீங்கள் முதல்ல அடுத்த ஜெனரேஷனை குற்றம் சொல்கிறத விட நான் என்னைய முதல்ல குற்றம் சொல்லிக்கிட்டேன். அறிஞர் அண்ணா மாதிரி கை நீட்டுறேன்னு எனக்கும் குற்றம் இருக்குடா, என் மேலேயும் பிரச்சனை இருக்குது. ஆனால் நான் அதை தாண்டி நிற்கிறேன்.
ஆபத்து ஆபத்தை விட்டு தாண்டி ஐசி ஐசியூவில் இல்லை, வெளில நிற்கிது என் பிரச்சனை.
சார், இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, ஆபத்து ஒன்று இருக்கு அப்படின்னு, அதெல்லாம் கேட்குறேங்க சார். இப்போ இந்த ரீல்ஸ் மோகத்தால யார் பார்க்குறானோ அவங்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை சார், கூட இருக்கணும் சில டைம் பாதிப்பு ஏற்படுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திருத்தணி சம்பவம் உங்களுக்கே தெரியும். ரீல்ஸ் எடுக்கிற ஒரு பேர்ல வந்து வட இந்திய சேர்ந்த சேர்ந்த அந்த ஒரு நபரை வந்து வெட்டியிருக்காங்க. அப்போ இந்த கேரளா நடந்த நம்ம பக்கத்து சைட்ல இருந்த ஒரு விஷயம், ஒரு தீபக்.
தீபக் தீபக் இறந்து போச்சு இறந்து போச்சு.
அப்ப இதெல்லாம் அந்த ரீல்ஸ் மோகத்துல தானே ஏற்படுது. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ, நல்ல வார்த்தை தமிழ். ரீல்ஸ் மோகம்தான், மோகம் ஆயிட்டது. மோகம் கொள்ள வேண்டிய இடத்துல இவன் மோகமாக இருக்க தகுதியாக இல்லை தம்பி. நீங்கள் என்ன ரொம்ப ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், நீங்கள் பெரிய பெரிய பார்லாம் போயிருக்கீங்களா என்னன்னு தெரியாது. பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் யார் யாரோடையும் பேசுறதுக்கெல்லாம் அங்கே தயாராக இல்லை. எல்லாரோடையும் பேசுவாங்க தம்பி. இந்த கிளப்புக்கு போகிறோம்ல தம்பி, காசு பெரிய பெரிய ராயல் கிளப் இந்த மாதிரி கிளப்பு போய் கிளப் மெம்பர்ஷிப் இருக்காங்களே தம்பி, அங்கே போனால் நாலு பேரோட பேசுறது, நம்மளோட பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் என்ன, நீங்கள் என்ன பிஸ்னஸில் க்ரோத்தபிள் இருக்குது, அடுத்து என்ன அப்டேட் ஆகிருக்குன்னு அப்படி தானே நம்ம ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அப்படி இல்லை. அவங்கவுங்க இந்த காதில் இந்த ஏர்பட்டு போட்டுடுறாங்க, ஒயர் கூட இல்லை. நான் வச்சுருக்கேன் ஏர்பட்டு போட்டு செல்லை வந்து அந்த தண்ணி பாட்டிலே சாய்ச்சி வச்சுட்டு அழகாக பார்த்துட்டு உட்காந்துருக்கு. யாருக்கும் அந்த டிஸ்டர்பன்ஸ்ல யார்கிட்டையும் பேசவும் இல்லை.
அது நீங்க வீட்டுல உட்காந்தே பாத்துக்கலாம், புரியுதுங்களா? அப்போ எது எது வந்து சந்தோஷம் எது நிம்மதி தெரியாம இப்ப இருக்க ஜென்ரேஷன் இருக்க ஒரு
சாப்பிடக்குள்ள சாப்பிடக்குள்ள லெஃப்டில் செல்லு ஓடிக்கிட்டே இருக்குது, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு அடிக்ஷன். காமிக்ஸ் படித்ததெல்லாம் ஒரு காலத்தில் படிச்சிருக்கீங்களா? காமிக்ஸ் எல்லாம் இப்போ இல்லை.
ஆமா
ராஜேஷ்குமார் நாவல் காமிக்ஸ் எல்லாம் படித்தோம். காமிக்ஸ் படிக்கிறது வீட்டில் புட்டிங்க வைப்பாங்க புத்தகத்தை. நாவல் தம்பி அது ஆக்சுவலாக க்ரைம் ஸ்டோரி.
ஆமா,
இப்போ நான் அந்த க்ரைம் பேசுறது வந்து ராஜேஷ்குமாரோட பேட்டர்ன் தான். எழுத்துக்களாலே பயமுறுத்துவார், அப்படியே பயமாக இருக்கும். எழுத்துக்களே கொலையை அப்படியே கண்ணு முன்னே கொண்டாந்து காட்டுவார் தம்பி. படம்லாம் இருக்காது, இப்போ நான் பேசியாவது காட்டுறேன். ராஜேஷ்குமார் நாவல் தான் இப்போ நான் பேசுறதெல்லாம். அதை புட்டிங்க வைப்பாங்க வீட்டில், புத்தகம் கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு புத்தகம் ஒரு ஊரே சுற்றி வரும். எல்லாம் ஒரு புத்தகம் தான் இருக்கும். யாராவது டவுனுக்கு போனவங்க வாங்கிட்டு வருவாங்க. அதை நான் படித்து முடிச்சுட்டு உன்கிட்ட கொடுக்கணும், கிழிக்காமல் கொடுக்கணும் அப்படிங்கிறது
அது ஒரு பொக்கிஷம் மாதிரி பாத்துக்கோங்க சார். அப்போலாம்
பொக்கிஷம் தான். புத்தகம் கொடுக்கல சண்டையெல்லாம் வந்துருக்கு, அடித்தடியெல்லாம் இருக்குது. எங்கடா என் புத்தகம், எங்கடா என் புத்தகம், தொலைச்சி கிழிச்சு போயிருப்பாங்க. இல்லை மறைச்சி வச்சுக்கிறது புத்தகத்தை, தொலைச்சிட்டுங்கிறது. இதே மாதிரி இன்னைக்கு அப்படி இல்லையே.
ஆமா, அந்த புத்தகம் படிக்க அந்த பொறுமை கூட இப்ப இல்லையா யாருக்குமே.
ஆளுக்கு ஒரு செல், ஆளுக்கு ஒரு செல்லு, ஆளுக்கு ஒரு செல்லு. ஒரு ரூமில் எல்லாரும் ஒரு ஒரு ரூமில் வந்து ஒரு ரூமுக்குள்ள அடைஞ்சிருக்காங்க. ஒரு ரூமில் போய் அடைஞ்சிருக்காங்க. எல்லாரும் ஒரு ரூமில் தூங்குறது இல்லை தம்பி. இப்போ மொத்தமாக ஃபேமிலி. சில விஷயத்தை நான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் நான் வாழ்கிறேன். கொஞ்சம் பழமையாக இருந்தாலும் நான் பரவாயில்லை, இந்த பழமை என்னோடது மேலானது, அது என்னோட இருக்கட்டும். இனி பழம்பெருமைகள் பேச வேண்டாம். நான் பாரதி பழம்பெருமைகள் நான் பேசலை, பட் என்னோட பழமையோட நான் இருக்கேன். ஒன்றா தான் தூங்கணும், ஒரு ரூமில் தான் தூங்கணும் எல்லாரும். பிள்ளைங்க நம்ம எல்லாருமே ஒரு ரூமில் தான் தூங்கணும். அது ஒரு பெரிய நல்லிணக்கத்தையும் ஒரு சொசைட்டியோட ரேஷனிஸ்டையும் காமிக்கணும்னு நான் நினைப்பேன். தனிமை தனிமைங்கிறது தப்பாக போயிடும். தனியாக போய் நீ ஒரு ரூமில், நீ ஒரு ரூமில், நீ ஒரு ரூம்லன்னா தனிமை உங்களுக்கு நல்ல விஷயத்தையே கொண்டு போகாது தம்பி.
ஆக்சுவலாக பார்த்தா நண்பர்கள்ட்ட ஃபோன் பேசுகிறதே குறைஞ்சி போச்சு. முதல்ல கடிதாசு போட்டுரும், இல்லான் லெட்டரில் எழுதி போடுறது, அன்புள்ள நண்பா எப்படி இருக்க, நலமானவள் நிற்க அப்படிலாம் எழுதுறது.
நலம் நலம் அறியும் ஆவல்.
கடிதமே இல்லை இப்போ. ஃபோன் பேசுகிறதும் இல்லை. WhatsApp text, audio call, audio message, இப்படி ஏகப்பட்டது போயிட்டே இருக்கு. ஆக்சுவலாக இந்த மென்பொருள் நம்மள்கிட்ட வந்தது நல்லதா கெட்டதான்னு கூட சொல்ல தெரியலை. ஆனால் ஆபத்தான நிலையில் நம்ம இருக்கிறோங்கிறது மட்டும் உணர முடியுது. ஏஐ எல்லாத்துலேயும் ஏஐ வந்துருச்சு. இப்போ வந்து விழுந்து அட்வொகேட்ஸ்க்கெல்லாம் படிக்கிறாங்கல்ல, ஒரு ஃபைவ் இயர்ஸில் அதுக்கு பெரிய டிமாண்ட்லாம் இருக்காதுங்க. ஏஐ பார்த்துக்கும். சினிமாவெல்லாம் டைரக்ஷன்லாம் பண்ண வேண்டாம், ஸ்டோரியை சொன்னால் ஏஐ படம் எடுத்து கொடுக்க போகுது. நடிகர்லாம் தேவையில்லை, நடிகர்லாம் தேவையில்லை தம்பி. இறந்த நடிகரே நடிக்கிற மாதிரி படம் எடுக்கிறாங்க. நடிகரே தேவையில்லை, ஏஐ போட்டு படம் எடுக்க போகுது. ஒரு நல்ல மூஞ்சா இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூஞ்சி கொடு, ஒரு கதையை சொல்ல அது மூஞ்சி கொடுக்குது. பார்த்தீங்களா ஏஐ?
ஆனா சார் இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியும் சரி, ரீல்ஸும் சரி, நீங்க சொல்ற ஏஐயும் சரி, உணர்ச்சிகளை வந்து மக்கள்கிட்ட கடத்துமான்னு கேட்டா அது ஒரு டவுட்டா வரும்ல சார். அது அந்த கொடுக்க முடியுமா?
இல்லை, இதுக்கு உணர்ச்சிகள்லாம் க இது உணர்ச்சிகளை கடத்த தெரியாதுன்னு நினைக்காதீங்க. உணர்ச்சிகளை கடத்துதே, கொலை பண்ணுறான், கடை கொலை பண்ணுறான், அதை வீடியோ எடுத்து போடுறானே தம்பி. கொலை பண்ணுறது அஃபென்ஸு, அதை வீடியோ எடுத்து போடுறான். ஒரு ஜெப்டோ ஓட்டுறவனை வெட்டுறான், வெட்டி வீடியோ எடுத்து போடுறான். ரயிலில் வெட்டி வீடியோ எடுத்து போடுறான். தன்னை இடிக்கவே இல்லை ஒருத்தன், அந்த பொண்ணு இடிச்சான்னு சொல்லி வீடியோ எடுத்து போட்டு சூசைட் பண்ணிக்கிட்டான் ஒருத்தன்.
ஆனா இதெல்லாம் அந்த லைக்ஸ்க்காக, கமெண்ட்டுக்காக, இந்த இதுலயா சந்தோஷம் இருக்குங்களா? அது இருக்கா?
ஆக்சுவலாக டிக்டாக்னு ஒரு ஆப் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் பேன் பண்ணாங்க. எனக்கு இந்த இந்த நன்னாளில் மத்திய சர்க்கார் ஏதாவது எங்களுக்கு நல்லது பண்ணணும்னா பண்ண மாட்டீங்க, எங்களுக்கெல்லாம் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் இதை பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன ஃபேவரிசம் அனுப்புவோம். ரீல்ஸு, இன்ஸ்டா, இந்த மாதிரி டைம் பாஸ் ஆப்புகளை, ஏன்னா அவங்கள்ட்ட தான் ட்ராய் இருக்குது, ட்ராய் நம்மள்கிட்ட கிடையாது. ட்ராயை வச்சு நிப்பாட்டுங்க, தயவுசெய்து க்ளோஸ் பண்ணுங்க. வேண்டாம் எங்களுக்கு அப்படி ஒரு டைம் பாஸும் வேண்டாம். ஃபேஸ்புக்கும் இருக்கட்டும், அது ஒரு கள்ளப்புள்ள வேண்டாம். தாய் இருக்கட்டும், கள்ளப்புள்ள வேண்டாம். இன்ஸ்டா வேண்டாம். இன்னொன்று என்னது, மோஜி கீஜி, இந்த குப்பை கவடை எல்லாம் எல்லாத்தையும் தூக்கு, எதுவுமே வேண்டாம். ஃபேஸ்புக் இருக்கட்டும், வாட்ஸ்அப் இருக்கட்டும், இதுக்குள்ளே நாங்கள் ஜேர்னி பண்ணிக்கிறோம். ஏன்னா ஃபேஸ்புக்குங்கிறது எத்தனையோ பழைய நண்பர்களை மறுபடியும் கொண்டாந்து இணைச்சி காட்டுது.
அது ஆரம்பிச்சுதான் அதுக்காக தானே.
அம்மாந்து
அதை மறந்துட்டு வேற.
முகநூல் தானே, முகநூல் தம்பி, முகநூல் இணைச்சிது. டெக்னாலஜியை வேண்டான்னு சொல்லக்கூடாது, எங்களுக்கு ஒரு வழி இல்லை. காரில் போகிறோம், பைக்கில் போகிறோம், வாட்ச் பார்க்குறோம், ஆண்ட்ராய்டு வாட்ச் கட்டுறோம், சொல்கிறேன் எல்லா ஹார்ட் பீட்லேருந்து எல்லாம் பார்த்து சொல்லுது. டெக்னாலஜியை நம்ம இருக்க முடியாது. ஆனாலும் டெக்னாலஜி என்ற பேரில் நடக்கும். இப்போ வந்து கருவில் இருக்க புள்ள வந்து நல்ல புள்ளையா கள்ள புள்ளையா கெட்ட புள்ளையான்னு பார்க்குறதுக்கு இந்த ஸ்கேன் பண்ணுறாங்கல்ல, ஆண் பெண் அந்த நல்ல வளர்ச்சியில் இருக்கா, மூளை வளர்ச்சியில் இருக்கா, இவ்வளோ பெரிய technology, fantastic wonderful technology. Suppose அந்த புள்ள பிரெயின் வளர்ச்சி இல்லாமல் இருந்தால் அபார்ட் பண்ணுறாங்க, நல்லது. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் சைல்டை வச்சு வளர்க்குறவங்க குடும்பத்தில் போய் பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ பெரிய கஷ்டம்னு.
எவ்வளோ பெரிய கஷ்டம் அது, எவ்வளோ பெரிய துன்பம் அது. அவங்கள கேட்டால் தான் அந்த ஒரு ஒரு நாளும் அவங்க அப்படி போகும். நேற்று கூட நான் பார்த்தேன் ஒரு ஸ்பெஷல் சைல்டோட ஒரு பேரண்ட்டை, அவர் புள்ள அழைச்சிட்டு வந்து இறங்கினாரு. அந்த புள்ள ஸ்பெஷல் சைல்டு, ரிச்சு எல்லாம் இருக்குது, ஆனால் புள்ள ஸ்பெஷல் சைல்டு. அப்போ அந்த குழந்தைய ஸ்கேன் பண்ணி கரெக்டாக நீங்கள் அபார்ட் பண்ணிடலாம். அதில் ஏதாவது மிஸ் ஆகி தான் இந்த மாதிரி வர்றது. ஆனால் அதில் போய் உட்காந்து நீ ஆனா பொண்ணான்னு பார்த்து கருக்கலைச்சின்னா அப்ப அஃபென்ஸ். ஒரு டெக்னாலஜி, அந்த டெக்னாலஜியை மிஸ்யூஸ் பண்ணக்குள்ள ஜெயிலுக்கு போயிடுவார்.
அதே சார், அதே ரீல்ஸ்ல வந்து தீமைகள் இருந்தாலும் சில அட்வான்டேஜஸும் இருக்குன்னு சொல்றாங்க. நான் வந்து ஏதோ ஊர்ல பிறந்தேன், கூமாப்பட்டி அவரை நீங்க எடுத்துக்கலாம் சார், அதான் ஊருக்கார் தான்.
அது
ஆனா இது இன்னைக்கு அவர் ஃபேமஸ் ஆன ரீல்ஸ் தானே சார். அதுவும் சில பேர் தூக்கி காட்டுறாங்க, இல்லை பாருங்க இந்த மாதிரி நன்மைகளும் இருக்குன்றாங்களே.
ஒரு ஒரு கோடம்பாக்கம் உருவாக்கிய சூப்பர் ஸ்டாரை தான் நீங்கள் சொல்கிறீங்க. லட்சம் பேர் காணாம போயிருக்காங்க சினிமாவை நம்பி வந்து. அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
கரெக்ட்.
ஒரு கூமாப்பட்டி என்னங்க அப்படி ஒரு கூமாப்பட்டியை நீ கை காட்டிட்ட, அழிஞ்சு போன ஆயிரம் பேரை நான் கை காட்டுறேன், அழிய போகும் லட்சம் பேரை நான் கை காட்டுறேன், அழிய போகிறான். நல்லா கேட்டுங்க தம்பி, சினிமா தேட்டர் ஒழிஞ்சதுக்கு காரணம் சிடி எல்லாம் கிடையாது. தேட்டரோட ஆடியன்ஸ் எப்பயுமே தேட்டர் தான். நான் தேட்டரில் தான் படம் பார்ப்பேன். அந்த பெரிய ஸ்க்ரீனில் அப்படி எடுத்து வச்சு பார்த்தா தானே மண்டையில் உரைக்கும். அதுக்கு தானே அவன் கஷ்டப்பட்டு படம் எடுத்திருக்கான். அதை எப்படி கள்ளத்தனமாக படம் பார்க்குறது? தப்பு இல்லை அது, ரைட்டா? சினிமா தேட்டர் ஒழிஞ்சதுக்கு காரணம் என்ன? Wine shop. அட ஆமாம், நூற்றம்பது ரூபா படம், இரநூறுவா பாப்கார்ன், மொத்தம் முந்நூற்றம்பது ரூபா.
எப்படி சார்?
நீ ஒரு குப்பை மாதிரி எடுத்து வச்சிருப்ப. அதுக்கு ஏன்டா போய் ரெண்டரை மணி நேரம் உட்காந்துக்கிட்டு ஒரு முந்நூற்றம்பது ரூபாய் குடிச்சா போதையாவது இருக்கும்ல. தேட்டர் ஒழிஞ்சது ரீசன் இதுதான். நீ தேட்டர் வந்து மால்களாக மாறின பிறகு தான் உயிர் உண்டானுச்சு. பழைய தேட்டரில் ரொம்ப தள்ளாடி நிற்கிது, நடத்த முடியாமல் தான் இருக்குது. அடுத்தது இன்னும் சொல்கிறேன், இந்த ட்ரிங்க்ஸும் விரைவில் ஒழியும் ரீல்ஸ் மோகத்தால்.
ஓ, அப்ப இதை விட இது அதிகமாக நீங்க சொல்ல வரீங்க.
இப்போ ரேஷியோ அதிகமாக தான் இருக்குது, இப்போ ரேஷியோ அதிகமாக தான் இருக்குது. அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இதை நீ ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதுக்கு தனி போதை, ரீல்ஸ் பார்க்குறது தனி போதை. அப்போ இதை இது டாமினேட் பண்ணுது. லவ் பண்ணுறதே இப்போ கிடையாது தெரியுமா உங்களுக்கு? லவ்வர்ஸ் இருந்தாங்களே தம்பி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆமா சார்.
பஸ்ஸில் இது பாட்டுக்கு உட்காந்துருக்கு, அவன் பாட்டுக்கு ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கான், இது பாட்டு ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கு. கேட்டால் அவங்க லவ்வர்ஸு
கேட்டா இவங்க யார் கூட சேட் பண்றாங்க இவருக்கு தெரியாது, இவர் யார் கூட சேட் பண்ணி இவங்களுக்கு தெரியாது.
தெரியும். ஆனால் ரெண்டு பேரும் வேறு வேறு ஆளை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. லவ்வர்ஸ் தானே இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேரும் வேறு வேறு இடத்த கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. இவன் இறங்கி அவன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட போகிறான், ஒரு இரநூறு பவுன் ஒரு காரோட. அந்த பொண்ணு எங்கன்னா ஒரு இடத்துல இரநூறு பவுன் ஒரு காரோட கல்யாணம் பண்ணி போயிடும்.
அதான் சார் என்னோட கேள்வி, லாஸ்ட் கொஸ்டின் அதுதான்.
ரயில்வே ட்ராக் மாதிரி காதலர் இருக்கிறாங்க. நடுவில் நீ மரக்கட்டையெல்லாம் போட்டு இணைக்க பார்க்குற, ஜல்லியெல்லாம் கொட்டி பிரியாம நீ. ஆனால் ரயில்வே ட்ராக்கை சேர்க்க முடியாதுங்கிறது தெரியல. இப்போ ஒரு கணவன் மனைவி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஒரு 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 அஞ்சு மணி நேரம் கேப் விட்டு யாரோ ஒருத்தர் முன் வந்து சாரி கேட்டு பிரச்சனையை ஆஃப் பண்ணாலே சார்ட் அவுட் ஆகிடும். ஆனால் எனக்கு அப்படி இல்லை, அப்படி இல்லவே இல்லை. உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோனு, ஏன் அடிச்சுவிட்டான் அடிச்சுவிட்டான் அடிச்சுவிட்டான், அந்த அவனோட வாழ முடியாது. இப்போ தான் பார்த்தேன் கூகுளில் ஒரு வக்கீல் டைவர்ஸை பற்றி சொல்லிட்டு இருந்தார். உடனே வா வச்சு அடிச்சு விட்ருவோம், லைவ் டைவர்ஸ் பண்ணி விட்ருவோம். இது வரல.
ஒரு பாண்டிங் இருக்கணும் எல்லாத்துலேயும். நீ என் நண்பனாக இருக்க, நீ என்னமோ என்ன கோவத்தில் யார்கிட்டயோ அவர்கிட்ட சொல்லியிருக்க, அது எனக்கு மூணாவது மனுஷன் மூலியமாக வரக்குள்ள மூணாவது செய்தி தெரிஞ்சு தான் என் காதுக்கு வருது. உடனே லெட்டர் போட்டு கேட்கணும், பதில் கேட்கணும். இல்லை நேரில் பார்க்கக்குள்ள என்னடா என்னை திட்டினாமேன்னு கேட்கணும். இப்போ அப்படி இல்லையே. உடனே ஃபோனை போடவனுக்கு ஃபோனை எடுக்கலை, மெசேஜ் டெக்ஸ்ட் பண்ணு, டபுள் டிக் ஆகிட்டா இல்லையா, நான் ரிப்ளை பண்ணல, திருப்பி திட்டு, திருப்பி ஆடியோ மெசேஜ் போடு, திருப்பி இன்ஸ்டாகிராமில் பதிவு போடுன்னு சொல்லி அது கொலையில் போய் நிற்கிதா இல்லையா?
நிற்குது சார்.
இங்கே வாடா, எங்கள் ஊருக்கு வாடா பாப்போன்னு சொல்லி வந்து வெட்டு வாங்கி செத்துருக்காங்களே. எல்லாமே ஃபேஷன் ஆகி போச்சு தம்பி. நேராக பார்க்குறேன், மாக்கு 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 மாக்குன்னு வெட்டுறாங்க தம்பி. அது வீடியோ வருது, பெரிய தொலைக்காட்சிகளில் வருது. அப்புறம் நம்மளும் இந்த மாதிரி சமூக ஊடகங்களில் அதை பற்றி பேசுகிறோம். அப்புறம் ஜெயிலுக்கு போகிறாரு, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வர்றாரு, கை காட்டிகிட்டே வர்றாரு இப்படி. அதுக்கு ஒரு பாட்டு போடுறாங்க தம்பி, பயங்கரமான பாட்டெல்லாம் போட்டு வர்றாரு.
அது ஒரு பிஜிஎம் ரீல்ஸ்ல போடுறாங்க.
அப்புறம் ஜெயில் வாசலில் மாலை போடுறாங்க, அதுக்கு ஒரு பாட்டு போடுறாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு நாள் மாக்கு மாக்குன்னு அவரை வெட்டுறாங்க. ஈரந்த இடவா நீ பிறந்தாய் அன்பேனும்.
அதுக்கும் அப்புறம் ரீல்ஸு.
எப்பே பணத்தை தூக்கிட்டு போகிறான், இப்போ வீடியோ இருக்கிறான் தம்பி, தோலில் பணம் இருக்குது தம்பி, இந்த பாடி இருக்குது. பாட பாட தெரியுமா, பாட பார்த்துருக்கீங்களா? ஸ்ட்ரெச்சர், நீங்கள் பெரிய மனுஷங்களாம் இருக்கிறவங்க கமலஹாசன் சொல்லுவார், பாட பாட ஸ்ட்ரெச்சர் கட்டுற மாமன் பாருல, பாடி இருக்குது, மாலை போட்டிருக்கு, அப்படியே ரீல்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கான். இது எங்கே போய் சொல்கிறது?
அதை இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு தகப்பனா ஒரு பேரண்ட்ஸ் நீங்க என்ன சொல்றீங்க சார்? அறிவுரை
இவ்வளோ பதட்டம் இருக்குது எனக்கு, அவ்வளோதான். பதட்டம் அதிகமாகுது. ஏன்னா தகப்பனா பேரண்ட்ஸாங்கிறத விட நான் ஒரு வேற ஒரு உலகத்தை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். கிரைமான ஒரு உலகத்தில் நான் இருந்துக்கிட்டே இருக்கேன். நான் குற்றம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. குற்றம் செய்தவர்களையும் பாதிக்கப்பட்டவர்களையும் எல்லாத்தையும் நான் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்போ இந்த சமூகத்தை உத்து உத்து பார்க்க பார்க்க இது நாளைக்கு எப்படி போகும்? நான் ட்ரிங்க்ஸை விட ஆபத்தாக பார்க்குறத. ட்ரிங்க்ஸ் ஒன்றே வந்து படிப்படியாக அதுவும் கொல்லும்.
அதாவது இதுக்கப்புறம் மாப்பிள்ளை பொண்ணும் பார்க்கும்போது பையனுக்கு இந்த கெட்ட பழக்கம் இருக்கா, சிகரெட் இருக்கா, தம்மு இருக்கா, இல்ல குடிக்கிற பழக்கம் இருக்கான்னு கேட்கறதுக்கு முன்னாடி பையன் வந்து ரீல்ஸ் பார்க்குற பழக்கம் இருக்கா அப்படின்னு அந்த ஒரு பழக்கத்தையும் சேர்த்துருவாங்களோ? இதெல்லாம் பார்க்கும்போது
ஒன்றும் இல்லை தம்பி. இப்போ வந்து இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர் இருக்குல்ல தம்பி, செயற்கை கருத்தரிக்கும் மையம் இருக்குல்ல. ஆக்சுவலாக அந்த டாக்டர் என்ன தெரியுமா செய்யணும்? ரெண்டு பேர் செல்லையும் வாங்கி டிராவலை போட்டு பூட்டிவிட்டு, இல்லை இல்லை நான் ஆஸ்பத்திரி இப்படி தான் ஆரம்பிக்கணும், வாங்க நீங்களே அது மேனேஜிங் டைரக்டராக இருங்க, நான் ஹாஸ்பிட்டலில் ஆரம்பிக்கிறேன், நல்லா பக்காவாக கட்ட வேண்டியது தம்பி.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
சாப்பாடு கீப்பாடு எல்லாம் அந்த சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் ரெடி பண்ண வேண்டியது. என்ன சாப்பாடு வேணுமோ சமைச்சு கொடுக்கட்டும். புருஷன் வண்டி புள்ள பிறக்கலையாமா, ரைட் ஓகே, செல்லெல்லாம் கொண்டாங்க போட்டு பூட்டியாச்சு, செல்லு கிடையாது, இங்கே தான் வீடு, தான் வீடு, டிவி எல்லாம் கிடையாது. நீ தான் அவளுக்கு டைம் பாஸு, அவள் தான் உனக்கு டைம் பாஸு. நீங்கள் போகலாம் சுற்றலாம், இங்கே விட்டு காம்பவுண்ட் விட்டு வெளில போகக்கூடாது. அப்படின்னா மூணு மாதத்தில் புள்ள தெரிச்சிரும் தம்பி. காரணம் இவங்க இணையராகவே இல்லையே. கணவன் மனைவிங்கிறது உடலுறவு கொள்றது மட்டும் குழந்தை பிறந்துடாது தம்பி. ஆரோக்கியமான குழந்தையா இருக்காது தம்பி. இது மூளைக்கட்ட குழந்தையா இருக்கும், மூளைக்கட்ட குழந்தையா இருக்கும். ரொம்ப அன்பா அன்பின் வெளிப்பாடு தம்பி ஒரு குழந்தைங்கிறது. நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு இன்னொரு சான்று இல்லையா அந்த உயிர், சோலு. அதை ரெஸ்பான்சிபிலிட்டியோட வளர்க்கணும்னா இதுதான் வழியே. அதுதான் பண்ணுறாங்களே நம்ம தெரியல. இந்த ஆஸ்பத்திரியில் செல்லை கையிலேருந்து பிடிக்கிட்டா அவன் படிப்பான், நல்லா படிப்பான், பத்திரமா இருப்பான், அறிவை வளர்த்து. இதெல்லாம் தப்பு இல்லை போல இருக்கு. ரீல்ஸ்க்காண்டி பைக்கை தூக்குறான், வீலிங் பண்ணுறான், வெட்டு வாங்குறான், பேரிகார்டை பிடிச்சி எடுக்கிறான். அந்த பேரிகார்டு இருக்குல்ல, போலீஸ் பேரிகார்டு, நெருப்பு தெரிச்சிட்டு போகுது ரோட்டில். டே அது ஷூட்டிங்க்கு சிஜே பண்ணுறதுடா, கிராஃபிக்ஸில் பண்ணுறது, நம்ம பண்ணக்கூடாது. அதெல்லாம் போலீஸ் அஃபென்ஸு. போலீஸுக்கு வேலையே இவங்களை விரட்டுறதா போச்சு இப்போ முழு நேரம்.
சரி,
ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு துறை இவங்களை துரத்துறதுல டைம் ஓடுது. தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி சார். இப்போ இருக்க ரீல்ஸ் ரீல்ஸ் மோகத்தால இப்போ இருக்க மாணவர்களும் சரி, இப்போ இருக்க சொசைட்டியும் சரி, எந்த அளவுக்கு பின்னோக்கி போகுதுன்ற ஒரு விஷயத்த வந்து அழகா சொன்னீங்க. நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.